தூக்கமா வருது. பகலெல்லாம் ரொம்ப விளையாண்டாச்சு. வா Honey, சீக்கிரமா தூங்கலாம். இதோ வெயிட் பண்ணு, Aafeen இந்த பாய் எடுத்துட்டு வந்துடுறேன். வாங்க படுத்துக்கலாம். இன்னும் அவளுங்க வேற எங்கன்னு தெரியலையே, காணுமே. லேட்டா தான் வருவாளுங்க. நான் படுத்துக்க போறேன்ப்பா.
என்னை நடுவில் விட்டுருங்க, எனக்கு ஓரத்தில் படுக்க ரொம்ப பயம். நானே எப்பயுமே எங்கள் அம்மாவை கட்டி பிடிச்சிட்டு தான் படுப்பேன். இப்போ தனியாக படுத்துக்க போகிறேன். நல்ல வேளை Aafeen என் பக்கத்தில் படுத்துக்கிட்டா எனக்கு பயம் இல்லை.
நான் Aafeen பக்கத்துல படுத்துக்க போறேன். Anbu பக்கத்துல படுத்தா என்ன உதச்சிக்கிட்டே இருப்பான். அங்க மேரியே படுத்துக்கிட்டோம், நான் இல்லப்பா அந்த ஆளு.
மேரி, நான் உன் பக்கத்துல படுத்துக்கிறேன். நீ நானும் எப்பயுமே ஒன்னா தானே படுப்போம். அப்பதான் ஜாலியா இருக்கும். ராத்திரிலாம் கதை பேசிட்டே தூங்கலாம். Naveena எழுந்திரி, என்ன மட்டும் நான் லாஸ்ட்ல விட்டுட்டீங்க. எழுந்திரி, நான் தான் படுப்பேன். எப்பயுமே இந்த மாதிரி தான் பண்ணுவீங்க, என்ன லாஸ்ட்ல விட்டுருவீங்க. எனக்கு லாஸ்ட்ல படுத்தா பயமா இருக்கு. எனக்கு சென்டர்ல விடுங்க. அன்பு தான் என் இடத்துல படுத்துக்கிட்டான். அன்பு எழுந்திரிடா, நான் உன் இடத்துல படுத்துக்கிறேன். எனக்கு ரொம்ப பயமா இருக்கு. நீ உங்க அக்கா பக்கத்துல Honey பக்கத்துல படுத்துக்கோ.
அதெல்லாம் முடியாது, நானே பயந்துட்டு படுத்துட்டு இருக்கிறேன். இதுக்கே எனக்கு பயமா இருக்கு. நீ என்னை ஓரத்தில் போக சொல்ற, அதெல்லாம் முடியாது, அங்கே படு.
படு படு, என்னை ஏமாத்தி படுக்கிறல்ல, நீ ராத்திரி நிம்மதியாவே தூங்க மாட்டா பாரு அன்பு.
ஏய், கதை பேசின வரையும் போதும், வாங்க தூங்கலாம். எனக்கு தூக்கமா வருது. பகலெல்லாம் ரொம்ப டயர்டாயிடுச்சு. யாரோ தூங்குங்க, தூங்காத போங்க, நான் தூங்க போறேன். வெளிக்காத்து வாங்குறது ஏசி காத்து மாதிரி இருக்கு. என்ன சுகமா தூக்கம் வருது.
என்னது, எல்லாரும் தூங்க போறாங்களா? எல்லாரும் தூங்கிட்டாங்களா? இன்னும் நாம மட்டும் தான் தூங்காம இருக்கிறோமே. நமக்கு தூக்கமே வர மாட்டேங்குது. எனக்கு பயமா இருக்கு, என்ன பண்றதுன்னு தெரியலையே. எங்க அம்மாவை கூப்பிட்டுட்டு அம்மாட்ட போய் படுத்துக்கலாமா? ம், இது சரியே இல்லை. எனக்கு என்னமோ பயமா இருக்கு. எப்பயுமே நான் பயந்தாங்குழி. பகலெல்லாம் நல்லா இருப்பேன், ராத்திரி தூங்கும்போது பயந்துகிட்டே கிடப்பேன். இனிமே தூக்கமே வர மாட்டேங்குது. இமி என்னது, என்னமோ ஆடுது, என்னமோ பறக்குது, அப்படி இப்படியும் ஓடுது வருது, என்னதுன்னு தெரியலையே. என்னது, ஏன் எனக்கு மேல என்ன நேரா பறக்குது? எனக்கு ரொம்ப பயமா இருக்குது. எல்லாரும் தூங்குறாங்களே. ஆஃபினக்கா, ஆஃபினக்கா, மேரியக்கா, யாரும் எழுப்புனாலும் எழுந்திருக்கவே மாட்டேங்கிறாங்களே, என்னதான் பண்றது? ஆஃபினக்கா, ஆஃபினக்கா, எழுந்துறீங்கக்கா. காதுல என்னதான் வச்சிருப்பாங்களோ தெரியல. ஆஃபினக்கா தூக்கத்துல இப்படி இருக்கிறாங்க, ஒரு ஆபத்துனா கூட எழுந்திருக்க மாட்டேங்கிறாங்க. ஆஃபினக்கா எழுந்துறீங்க, எனக்கு பயமா இருக்கு, என்னமோ கா தொங்குது. இது என்னதான் இருக்கும்? வவ்வாலா? அதுக்கு ராத்திரில கண்ணு தெரியாதுன்னு சொல்லுவாங்க, ராத்திரில தான் வேட்டையாடுன்னு சொல்லுவாங்க. இது இங்க வந்து என்ன பண்ணுது? நமக்கு வேற பயமா இருக்குது, நம்ம மேலேயே சுத்துது.
அன்பு, ராத்திரில யார்ட்டடா பேசிட்டு இருக்கிற? தூங்கவே விட மாட்டேங்கிற. இது என்னது, தலைக்கு மேல ஏதோ பறந்துட்டு இருக்குது. டேய் அன்பு, என்னடா இது? என்னத்ததான் புடிச்சு வச்சுட்டு விளையாண்டுட்டு இருக்கிற?
என்ன இந்த நேரத்துல Aafeen பேசிட்டு இருக்கிறா? இது என்னது வவ்வால் மாதிரி தெரியுது. இந்த நேரத்துல என்னடா பண்ணிட்டு இருக்கிற Anbu? இதை போய் புடிச்சு வச்சு விளையாண்டுட்டு இருக்கிற. அக்கா கம்முனு இருங்கக்கா, நானே பயந்து போய் கிடக்குறேன். நான் எங்க இதை புடிச்சிட்டு வந்தேன்? நீங்க எல்லாம் தூங்கிட்டீங்க, எனக்கு பயந்து தூக்கமே வரல. இந்த வவ்வால் என் தலைகிட்டே சுத்திட்டு இருக்குது, எனக்கு ரொம்ப பயமா இருக்குக்கா. விடுங்க விடுங்க, பயப்படாதீங்க. இது சாதாரண வவ்வால் தான், அதுவும் ஒரு உயிரினம் தான். அதுவும் ஒரு உயிர் வாழ்றதுக்காக தான் ராத்திரில இரை தேடி இப்படி வருது. இப்படி வரும்போது வீட்டுக்குள்ள மாட்டிக்குது, இது மாதிரி நம்ம கிட்ட மாட்டிக்குது.
ஆனா உண்மையிலே கருப்பா இப்படி தலைக்கிட்டே சுத்தும் போது நான் ரொம்ப பயந்து போயிட்டேன்க்கா. அதுதான் அதனாலதான் நான் உங்களை கத்தி கத்தி எழுப்பிட்டேன்க்கா.
Anbu, இது பொதுவாக ராத்திரில மரங்கள்ல தான் இருக்கும். அப்படியே தூக்கு மரத்தில் கூடு கட்டின மாதிரி உடம்பாலே கூடு கட்டிக்கிட்டு அப்படியே மரத்தில் பிடிச்சிக்கிட்டு அப்படியே தொங்கிட்டு ஆடிட்டு இருக்கும். அதை பார்த்தா ஒரு பறவை மாதிரியே தெரியாது. இன்னும் தெரியுமா, இது வந்து ஒரு பாலூட்டி இனத்தை சேர்ந்தது. இது வந்து பால் கொடுக்கக்கூடிய ஒரு உயிரினம் தெரியுமா?
அக்கா அக்கா சரிக்கா, இது எப்பக்கா போகும்? நாம எப்பக்கா தூங்குறது? எனக்கு பயமா இருக்குக்கா. ஆனாலுமே கூட அதை பார்க்கும்போது ரொம்ப பயமா இருக்குக்கா. அது இப்படி இப்படி பறக்கும்போது நம்ம மேல அடிச்சிருமோன்னு பயமா இருக்கு. எப்பக்கா இது போகும்? நம்ம எப்படியாவது துரத்தி விட்டுறணும்க்கா. அப்பதான் நம்ம நிம்மதியா தூங்கலாம். அக்கா அக்கா பாத்தீங்களா, நான் சொல்லிட்டே இருந்தேன்ல, திரும்ப பறக்க ஆரம்பிச்சிச்சு பாத்தீங்களா? ம் எங்கேயாச்சும் ஏஞ்சி ஓடிடலாமான்னு இருக்கு. ஆனா ராத்திரி நேரம் எங்க ஓடுறது? எங்க பார்த்தாலும் இருட்டா இருக்கே. அக்கா எனக்கு ரொம்ப பயமா இருக்குக்கா. படபடன்னு அடிச்சுட்டு பறந்துட்டே இருக்குக்கா.
அதை பார்த்து நீ பயப்படுற, உன்னை பார்த்து அது பயப்படுது. எப்படி வெளியே போகுதுன்னு தவிக்குது, படுத்து படுத்து பார்க்குது, உட்காந்துக்குது. பாத்தியா டயர்டாகி உட்காந்துக்குச்சு. அது காலெல்லாம் எப்படி இருக்கு பாத்தியா, எப்படி விரியுது பாத்தியா? அதை வச்சுதான் அப்படியே கூடு மாதிரி கூடு கட்டிக்கும். அதுக்கு பாரு ரெண்டு காது இருக்கு, வாய் இருக்கு, இன்னும் அடியில பாலூட்டி உறுப்பு இருக்கு. அதை பாத்தியா? இதுவெல்லாம் நமக்கு ஒரு சான்ஸ். நம்ம எங்க போய் இதை பார்க்க முடியும்? நம்ம வீட்டுக்கு வரும்போது நம்ம இதை பார்த்துக்கிறோம். இங்க பாரு, அது எப்படி நல்லா விரிஞ்சு இருக்கு பாரு, அக்கா மாதிரி அதோடைய காலில்.